அது நீ கடந்து செல்றீங்க, அதை நான் நினச்சி எடுக்கிறேன்.
வீசிரு.
ஃபுட்டோடு இருக்குது, எப்படி வீசுறது? அப்படியே தின்னுக்குவாங்க.
காது வச்சு பார்க்குது, காது வச்சு கேட்குது கோழி. வீடியோவில் இருக்கு, காட்டுறேன் உனக்கு.
படுக்க முடியல அதனால படுத்தான் பார்க்குது.
இவரு கொத்தி விடுது.
படுத்துடுது, ஒரு மொட்டுக்கு முன்னாடி படுத்துடுது. இது எல்லாம் கொத்துறாங்க ஒரு சாமி. அதையே
ஆணு
மொட்டையே தின்றுவாங்களாட்டுக்கு அந்த ஓட்டை லேசா.
நான் கோழி சாப்பிடுது. ஐயோ
இது முதல்லயே நம்ம கூட்டி இருந்துருக்கணும்.
கொடு, ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம்.
நீ கோழி இறக்கி விட்டாலும் நான் கூட்டிக்குவேன் அப்படியே.
வாரு, அது வந்துரும் குட்டி, சீக்கிரம் வந்துடும்.
நீ வந்துரு. பார்க்கல முடித்தன வந்தது நான் பார்க்கவே இல்லை. இதையாவது பார்க்கல.
வந்துடுது வந்துடுது.
இதை கூட்டிட்டு உட்காந்துட்டுக்கிற மாதிரி இதை பார்க்கறது.
பாய் போட்டு உட்காந்துக்கு இந்த சைடு.
இல்லை இல்லை, இறக்கி அங்கே விட்டுல.
அதுதான்
இன்னும் கொஞ்சம் நல்லா போய் எடு, மேலே போய் எடு.
வேண்டாம் விடு.
இல்லை அங்கே எடு.
இப்படி அவ்வளவுதான் தெரியுது.
அது அப்புறம் இது பண்ணிக்கலாம். இது வெள்ளை, கருப்பு இல்லை, கருப்புல வரி.
வரியெல்லாம் இல்லை, உடம்பு
வந்துட்டு இருக்குது சாமி.
அது வர்றக்குள்ளே விய போட்டு இந்தல்லே அந்தல்லே ஆட்டுறாங்க அதைய.
விட்டு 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 அது இது நாலு மூஞ்சி முழிச்சா தான் அது சீக்கிரம் வெளியில் வரும்.
வரும் வரும்.
கொஞ்சம் கொஞ்சமாக வரும்.
ஒரு ஒரு நிமிஷத்துக்கு ஒரு கதை அது ஒரு தள்ளு தள்ளுது.
அது நல்ல கருப்பா தெரியல, ப்ரௌன் மாதிரி தான் வருது.
அவ்வளோதான், இன்னும் ஒரு நிமிஷத்தில் வந்துடும்.
நல்லா உடச்சி விட்டுருச்சு முட்டை. இது வந்ததுன்னே சரிங்க. இது போய் கொத்தமா நீங்க இப்போ இப்போத்தான் உடச்சி விட்டேன். நான் வரையில ஓட்ட தானே இருந்துச்சு.
நான் வரையில தான் ஒரு இதை எடுத்து விட்டேன்.
ம்
எடுத்துவிட்டு மூக்கு தெரிஞ்சுது கருப்புன்னு பார்த்துட்டு வச்சேன். அப்படி அப்படி ஆனதுக்கப்புறம் சீக்கிரம் வந்துடுதுக்கோ.
இங்கே ஒரு சாமி, அது என்னன்னு தெரியல, தலை எங்கே என்னன்னு தெரியல.
முதுகு முதுகும் கையும்.
இது முதுகா
இது முதுகு, இந்த இருக்கிறது கை. இங்கே கை, இங்கே முதுகு.
காலா?
காலில் முதுகு, தலை கீழே இருக்கு. இங்கே கீழே தலை இருக்கும்.
ஓ, ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் கம்முன்னு இருந்து ஒரு உந்து உந்துது, இப்படி எக்ஸ்பேண்ட் ஆகுது.
ம், உதைக்குது கீழே காலை வச்சு.
தப்பிக்குமா சாமி இந்த குஞ்சு?
அது பொழைச்சிக்கும். நீ நாமளே கூட எடுத்து விட்டுறலாம். சரி வரட்டுடு,
வேண்டாம், அதே வராது பார்க்கலாம்.
வருது வரு.
இந்த இது இறக்கை இருக்கிற இடம்.
ம், உடச்சி வச்சு ரெண்டா மொட்டை.
ஒரு ரெண்டு நிமிஷம் தூங்க மாட்டேங்குது, அப்புறம் எந்திரிச்சு.
ஓ, தலை இங்கே இருக்கு, தலை இங்கே இருக்கு.
ஆமா இருக்குது. தூங்குறாங்க எல்லாருமே.
இவ்வளோ ஒரு பத்து நிமிஷம் ஆடிட்டாங்கல்ல, ஒன்றும் எனர்ஜி இருக்காது.
கொஞ்சம் லேசா பண்ணுது.
அவ்வளோதான். இதை இப்படின்னா ஒரு துணி உளுந்துரும்.
பார்க்கலாம், அதே எப்படி வருதுன்னு பார்க்கலாம். வாரம் முட்டை உடச்சி விட்டுருது.
ம் அரை முட்டை அதே உடையுது, அழகா உதைக்குது. உடச்சிட்டு அதே இப்படி கிராக் ஆயிடுது முட்டை.
உள்ளேருந்து நீ வெளியிலேருந்து உடைக்கிறத விட உள்ளேருந்து விரிக்கிறதுனால அது ஈஸியாக வந்துடுது. ஒரு துளி ஓட்டம்னா ஓட்டையாயிடுது.
ஈஸியாக உடச்சிடுது.
வரமணி தூங்குது, எல்லாம் தூங்குறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கே வருது
சத்தம் போட்டாங்கன்னா கூட வருவாங்க. ஒருத்தர் சத்தம் போட மாட்டேங்கிறாங்க.
போய் கொத்துவாங்க, எனக்கு கொத்தவும் மாட்டேங்கிறாங்க.
வீலு வீலுக்கே டயர்ட் ஆகிட்டாங்க. இப்படித்தான் நேற்று அந்த ரெண்டாவது குஞ்சு இப்படித்தான் இருந்தது. ம்
கலர் குஞ்சு, செம்மி குஞ்சு கருவாரு தங்க தங்க பாரு.
ம் அப்புறம் நான் இப்படி கையை விட்டு தூக்குனங்காட்டி வெளியில வந்துருச்சு.
லேசு லேசா எக்ஸ்பேண்ட் ஆகுது. இன்னும் தூர் உடுல ஃபுல்லுங்க.
ம் அவ்வளோதான். நான் இப்படி கைவிட்டு இப்படி தூக்குன இப்படி தூக்குனேன், அவ்வளோதான், ரெண்டா வந்துருச்சு.
ம்
கீ கூட படுக்கிறதுக்கு வேற வெள்ளை குஞ்சு வந்துடுது.
வருதான் வருது வெளியில, மணிக்கணக்காக மாட்டேங்குது.
உனி இந்த ஈரங்க ஆயோணுமெல்லாம்.
ம் தங்க வந்துருச்சு. பூ பொடக்குன்னு உடையுது முட்டை.
கோழி ஏதோ பேஷண்டாக இருக்குது இல்லை, கோழி உடச்சிட்டு
அது உடச்சு விட்டுரு. கொஞ்சம் விரி வாங்குது விரி வாங்குது, இன்னும் கொஞ்சம் முட்டை உடையாது இருக்குது அடியில.
நைட்ல பொரிக்குது சாமி, ரொம்ப நேரம் இப்படியே நடக்க மாட்டேங்குது.
இங்க பாரு, இங்க பாரு, நீ திரும்புறக்குள்ள ஒரு இஞ்சு வந்துடுது.
வந்துருச்சு வந்துருச்சு. உடையுது பத்திய முட்டை தானே.
ம்,
ரத்தம் மாட்டுக்குது.
கருப்பு குட்டி
கருப்பு தானா?
கோழிக்கு பசி பாரு.
ஆமா, இத்தனை நாள் இது சாப்பிடாது.
ரெண்டாலையும் காணும்.
வாங்க, டெலிவரி ஆயிட்டு இருக்குது ஒண்ணு.
டெலிவரி ஆகிறது போட்டோ அடிச்சுக்குது.
பாருங்க, அது
வாங்க வாங்க, டேடு வந்த நேரம் பாரு.
ம் அதே உடச்சிட்டு வருதா?
அதே வருது. கொஞ்ச நேரத்துக்கு ஒருக்கா இப்படி கையை கால நீட்டுதுன்னு தேடு.
நாங்க
அப்போ மொட்டை.
அதான் அப்படியே விரி விரிக்குது.
ஒரு ஒரு நிமிஷம் இப்படி ரெஸ்ட் எடுக்கும். இப்ப நீங்க வரையில ஒரு உத உதச்சது, இப்ப மறுபடியும் ரெஸ்ட்.
அதான். ஆமாம் ஆமாம். ம் வருது வருது.
ம் ம் ம்
தலை வந்தாச்சு,
ஐயோ, அப்பா வந்தோடனே நடக்கணும்னு நிக்குது.
அவ்வளவுதான் அவ்வளவுதான். அப்பாவுக்காக அது வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்குது.
வெளியே வந்துடுது.
வெளியில வந்து
எடுத்துட்டுலாமா இந்த முட்டைய? எடுத்துரு.
ஒட்டிட்டுக்குதா?
ஒட்டிட்டு
கத்துது.
ஆ ரெடி.
பொழைச்சுக்குங்களா?
அதெல்லாம் போச்சு.
ரத்த மாட்டுக்குது.
எச்சோ எடுக்குது வர்ற கருப்பு கொஞ்சம் வருஷத்தான் இருக்குது.
கொஞ்சம் பெருசா தான் தெரியுது முடியோட.
ம்
பாவம், அது அப்படியே குப்பர் கிடக்குது.
சித்தே இருக்கு. அப்புறம் ரெடி
உள்ள போட்டு விட்டுலாமா கோழிக்குள்ள?
வேண்டாம்,
காயோனது.
அது போட்டாலும் வெளியே வரும்.
இப்ப வெயில் தேனா, அதனால பிரச்சனை இல்லை. கோழிக்கு பசி பாருங்க.
காஞ்சிக்கு உப்பு காஞ்சிக்கு.
ஒரு ரெண்டு குஞ்சு கருங்குஞ்சே போதும் வந்துடுது. ரெடி ஆகுது.
இவை மூணு பேரு கருப்பு. இந்த மூணு நாள்
ம் இது சிவப்பு மாதிரி
முதிக்க மாட்டாங்களா? ஐயோ ஐயோ,
முதிப்பாங்க.
நிற்கிறாங்க வேற. அதை தள்ளி விடாது அக்கிட்ட எடுத்துட்டு சார். இந்த வெள்ளை குஞ்சு அந்த லோட்டு அதை மடுத்தது கருப்பையும்
போ, நீ அக்கிட்ட வா. ஏய்
விட்டு விட்டுரு, அதை தொட வேண்டாம். இதுக்கு பசியாகி சாப்பிட்டு விட்டு
கம்மனு
அப்படியே
சார் விட்டுரு,
கம்மனு இரு, ஒன்றும் பண்ணாது. இதுதான் போய் சேர்ந்துருச்சு இந்த மட்டும்.
அது எல்லாம் ரெடி. அது
பாக்கல இரு சாமி. அப்பா டொப்புன்னு அடிக்கும்.
எங்க பார்க்க ஆ
போகுது வருது, உள்ள போகுது பாரு.
உடனே உள்ள போகுது பாருங்க.
கோழிக்கிட்ட போகுது பற்றி அதெல்லாம் போயிடுச்சு,
உள்ள போனா சூட்டுக்கு சீக்கிரம் முடி காஞ்சிக்கு
ரெடி ஆயிடுச்சு. ம்
உன்னி அது ஒரு அரை மணி நேரத்தில் ரெடி ஆயிரு.
ஆகாது.
ஆ
ஒரு மணி நேரம் ஆகுது. உடச்சு பாக்குறேங்க. இது இப்படி ஆயிடுச்சு.
இல்லை, இன்னொரு நாள் வை, அப்புறம் பார்த்து.
வெயிட் இல்லாத இருக்குது.
இல்லைங்க, இது
ம்
அழுகுன்னு தந்தா வெயிட்டா இருக்கு.
அது மூணு நாளா உடஞ்சுதான் இருக்கு. நீங்க வேணா லைட் அடிச்சு பாருங்க.
தொலைவிட்டு
எங்கடி
வெகு நேரம் ஆளுகளை காணு வந்து இங்க உட்காந்து பிரசவம் பார்த்துட்டு இருக்கிறீங்க. ரெண்டு கருங்குஞ்சு வந்துடுது. எனக்கு கருங்குஞ்சு தான் பெரிய.
அதுதான்.
எனக்கு இந்த நீங்க சொல் நீங்க இப்பதான் சொல்றீங்க, நான் பொரிக்கிறதுக்கு முன்னாடியே ரெண்டு கருங்குஞ்சு பொரிக்க.